போக இன்னொரு விஷயம் நம்ம வழக்கமாக சொல்லுவாங்க மக்கள், என்னென்னு கேட்டால் அது மனித மலத்தை எல்லாம் சாப்பிடுதுல, இந்த பன்றி மட்டும் என்ன செய்யும்னா மனுஷனுடைய மலத்தை சாப்பிடும். அது காரணமாக இருக்குமாண்டா அது காரணம் இல்லைங்கிற மாதிரி பெரும்பாலான சொன்னாலும் கூட அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் நமக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாடுலாம் இருக்குல்ல, மாடுகளை வந்து இந்த மனித மலத்தை திங்கக்கூடிய மாடுன்னு சில பகுதியில் இருக்கும். நகர்ப்புறங்களில் இருக்காது. நகர்ப்புறங்களில் மலம்லாம் சாக்கடைக்குள்ளே போயிடுது, கக்கூசில் போயிடுது. கிராமங்களில் மலம் கழிக்கிற ரோட்டில் தெருவில் கழிச்சிட்டு வந்துடுவாங்க. அதை போய் சாப்பிடும் மாடு. கிராமத்தில் மாடுகளில் சில மாடுகள் வந்து என்ன செய்யும்னு கேட்டால் மனிதனுடைய மலத்தை என்ன செய்யும், ரசித்து சாப்பிடும். இந்த பன்றி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடும். அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்க, அது பிறகு அந்த சாப்பிடக்கூடாத லிஸ்ட்டு வரும்போது அதை நான் சொல்கிறேன். அதில் என்ன செய்கிறாங்கன்னா இந்த மனித மலம் சாப்பிடக்கூடிய மாட்டையும் அதில் உள்ள பாலையும் சாப்பிடாதேன்னு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தடுக்கும் பொழுது மாடு வந்து அனுமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் அது மனித மலத்தை சாப்பிட்ற மாடாக எல்லா மாடும் சாப்பிடாது. சில மாடுகள் என்ன செய்யும்னா அது மனித மலம் தான் அதுக்கு பிடிக்கும். அப்போ இயல்புலே அது மாதிரி ஒரு கெட்ட இயல்பு கொண்ட ஒரு பிராணியாக இருக்கிறதுனால அந்த மாடை சாப்பிடாதீங்க, அதனுடைய பாலை குடிக்காதீங்க ரசூலா தடுத்துருக்குறாங்க. அதன் விவரணம் பின்னாடி நம்ம சொல்லுவோம். அப்போ அதற்கு என்ன அந்த அசுத்தத்தை சாப்பிடுவது ஒரு காரணமாக ஏற்றுக்கிறலாம்ல. சாப்பிட்ற ஒரு பிராணியிலேயே அது மலத்தை திங்கிறதுனால சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் பன்றிக்கும் அது பொருந்தும்ல. பன்றி ஹராமாக்குனதுக்கு அதை ஒரு பன்றி மனித மலத்தை சாப்பிடும். எல்லா மலத்தையும் எல்லாம் சாப்பிட்டா கூட மனித மலத்தை சாப்பிடுவதும் பன்றி தான் சாப்பிடும். அப்போ பன்றி சாப்பிட்ற மாதிரி என்ன செய்யுதுன்னு கேட்டால் சில மாடுகளும் சாப்பிடும். அது சில மாடுகள் சாப்பிடுமே ஆனால் அந்த மாட்டை நீங்கள் சாப்பிடாதீங்க அப்படின்னு தடை இருக்கிறது. அப்போ ரசூல்லா எதை கவனிக்கிறாங்க, அது அந்த மலத்தை மனித மலத்தை சாப்பிடுவது வந்து அது வந்து அந்த உண்பதற்கு ஏற்றது இல்லை அப்படின்னு கருதி தானே இந்த மாட்டை ஹராமாக்குறாங்க. அப்போ பன்றிக்கு அது பொருந்தும்ல, அந்த காரணம் இருக்கலாம். பன்றியை தடுத்ததுக்கு வந்து விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய இந்த காரணத்தை எல்லாம் சொல்லலை, இவங்க தான் சொல்கிறாங்க. இந்த காரணங்கள் அந்த கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்கிறது, அதனுடைய தன்மையை சொன்னோம்ல நேற்று, அந்த காரணமும் அதில் இருக்கிறது. அது போக என்ன இருக்குன்னு கேட்டால் அது மனித மலத்தை சாப்பிடுவது ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு கேட்டால் அது மனித மலம் சாப்பிட்ற காரணத்தினால ஹலாலான பிராணியை ஹராமாக்குறாங்க ரசூல்லா. மாடு ஹலால் தானே, ஹலாலான பிராணியை ரசூல்லா என்ன செய்கிறாங்க, ஹராமாக்குறாங்கன்னு சொன்னால் அப்போ இதுக்கும் அது பொருந்தும்ன்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அது போக மனித இனத்துக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால அந்த காரணம் எடுத்துக்கலாம். பல காரணங்கள் அது வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் பன்றி வந்து இந்த காரணங்களை இல்லாட்டாலும் ஹராம் தான் வழங்குதா. இந்த காரணங்கள்லாம் நம்ம எக்ஸ்ட்ராவாக கூடுதல் தகவல் தானே தவிர இந்த மனிதன் இதெல்லாம் கண்டுபிடிக்க இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு இந்த காரணம் ஏதாவது தெரியுமா? அவங்க ஹராமாக தான் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அவங்க எதனால் ஹராமாக்குனாங்க? அல்லாஹ் ஹராமாக்கிட்டான். அல்லாஹ் ஹராமாக்குனா நம்ம சாப்பிடக்கூடாது என்பது தான் பேசிக்கான விஷயம். விளங்குதா? அந்த விஞ்ஞானம் இன்றைக்கி ஒன்று சொல்லும், நாளைக்கு ஒன்று சொல்லும், மாறு மாற்றி மாற்றி கூட பேசுவாங்க. இப்போ நம்ம கூடுதல் நம்ம சப்போர்ட்டுக்கு சரி அல்லாஹ் சொன்னது ஒரு கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஒரு மன நிறைவுக்காக தான் இந்த காரணங்களே தவிர அதனால தான் ஹராம்னு கிடையாது. பன்றி ஹராமாச்சு. அடுத்தது என்னென்னு கேட்டால்